பித்த வாந்தி நிற்க என்ன செய்ய வேண்டும்? மருத்துவ குறிப்பு. பித்த வாந்தியை நிறுத்த ஒரு சிறந்த மருத்துவ குறிப்பு. முதலில் வேப்பம்பூவை எடுத்துக்கொள்ளுங்கள். வேப்பம்பூவை நன்றாக சுத்தம் செய்து தண்ணீரை கொண்டு அலசி நிழலில் காய வைத்து தண்ணீர் வற்றியவுடன் அடுப்பில் ஒரு கடாயை வைத்து நாம் சுத்தம் செய்து வைத்த வேப்பம்பூவை கடாயில் போட்டு நன்றாக வறுத்து கொள்ளுங்கள். வறுத்த அந்த வேப்பம்பூவை பொடி செய்து கொள்ளுங்கள். பொடி செய்த வேப்பம்பூவை ஒரு பாட்டிலில் கொண்டு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பொடி செய்த இந்த வேப்பம்பூ பவுடரை பருப்பு ரசத்துடன் கலந்து சாப்பிட்டு வர பித்த வாந்தி என்பதே இருக்காது. குமட்டல் வாந்தி அனைத்தும் நின்றுவிடும். நீங்கள் எப்பொழுதெல்லாம் ரசம் வைக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் பயன்படுத்தலாம். அல்லது தண்ணீரில் கொஞ்சம் அந்த பொடியை போட்டு கொதிக்க வைத்து குடித்து வரலாம்.
குமட்டல் வாந்தி பிரச்சனையிலிருந்து விடுபெற வேப்பம்பூ பவுடரை பொடி செய்து ரசத்துடன் சாப்பிட்டு வர பித்த வாந்தி பிரச்சனையிலிருந்து விடுபெறலாம். அனைவரும் பின்பற்றி பயன்.